அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். ஒரு முதல்வன் படம் போல தான் சீமான் அவர்களுடைய அரசியல் காணப்படுது அப்படின்றதுக்கு மேலும் ஒரு எடுத்துக்காட்டாக ஒரு விஷயம் நடந்திருக்கு. இது குறித்து அந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம், வாங்க பார்க்கலாம். நம்ம தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு முக்கியமான படம் முதல்வன் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா மக்களிடையே பார்த்தீங்கன்னா அரசியல் எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றத முதல்வன் படம் தான் முதல் முதலாக வெளியே காட்டியிருந்துச்சு. அதற்கு பிறகு மக்கள் ஒவ்வொருத்தருமே இதில் வர அர்ஜுன் மாதிரி ஒரு முதல்வன் எங்களுக்கு கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு ஏங்குற அளவுக்கு தான் இந்த ஒரு படம் பார்த்தீங்கன்னா மக்களிடையே ஒரு பெரிய விழிப்புணர்வை உண்டு பண்ணியிருந்துச்சு. ஏற்கனவே தமிழ்நாட்டை ஆட்சி செஞ்சுட்டு இருந்த திமுக அதிமுகவை தாக்குற மாதிரி தான் ரகுவரன் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கதாபாத்திரத்தை பண்ணியிருந்தார். அதாவது அதிமுகவும் திமுகவும் எப்படி தமிழ்நாட்டில் செயல்படுறாங்க அப்படின்றத ஒரு நடிப்பு மூலம் மக்களிடையே தெளிவாக வெளிப்படுத்தியிருந்தார் ரகுவரன். இதை எதிர்த்து ஒரு சாமானிய குடிமகன் ஆட்சிக்கு வந்தால் என்னென்ன விஷயங்களை பண்ணுவான் அப்படின்றதுக்கு உதாரணமாக தான் அர்ஜுனும் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கதாபாத்திரத்தை பண்ணியிருந்தாரு. இந்த ஒரு படத்தில் நடந்த விஷயம் தான் தற்போது தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்கு அப்படின்னும் அந்த ஒரு கதாபாத்திரத்தை தான் தற்போது சீமான் அவர்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு அப்படின்றதா மக்கள் சொல்லக்கூடிய விஷயமாகவும் இருக்கு. குறிப்பாக முதல்வன் படத்தில் வர மாதிரி மக்கள் ஒவ்வொருத்தருமே சீமான் ஆட்சியை பிடிக்கணும், திமுக அதிமுகவை ஓட விடணும் அப்படின்னு மக்கள் பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு தற்போது திமுக அதிமுக மேல ஒரு பெரிய கோபத்துல தான் மக்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த அளவுக்கு இந்த இரண்டு கட்சிகளும் மக்களை ஏமாத்துறாங்க அப்படின்றத தற்போது இணையதளம் முழுக்க வீடியோக்களாக பார்க்குற ஒரு காரணத்தினாலேயே மக்கள் தற்போது சீமானை தேட ஆரம்பிச்சிருக்காங்க. இந்த ஒரு தருணத்துல விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்து ஒரு பெரிய குழப்பத்தை உண்டு பண்ணியிருந்தாலுமே மக்கள் பார்த்தீங்கன்னா தற்போது விஜய் பக்கம் சாயறதா சீமான் பக்கம் சாயறதா அப்படின்ற ஒரு குழப்பத்துல தான் இருந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் அரசியல் புரிஞ்சவங்க நிச்சயமாக சீமான் பக்கம் தான் நிற்பாங்க அப்படின்றது தான் நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகள் சொல்லக்கூடிய தகவலாகவும் இருக்கு. அது மட்டும் இல்லாம விஜய்க்கு அவருடைய ரசிகர்கள் ஓட்டு போடுவாங்களே தவிர ஒரு அரசியல் புரிந்த சாமானிய மக்கள் நிச்சயமாக விஜய்க்கு ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் பல இடங்களை சொல்லியிருக்காரு. தம்பி விஜய் என்னுடைய விஜய் அவர்கள் என்னுடைய நெருங்கிய தம்பியாக இருந்தாலும் அரசியல்னு வரும்போது நான் எதிரியாக தான் பார்ப்பேன் அப்படின்னும், ஏன்னா அவருடைய கொள்கைகள் எனக்கு ரொம்ப முரண்பாடாக இருக்கு அப்படின்னு நேரடியாகவே சீமான் விஜய் எதிர்க்கவும் ஆரம்பிச்சிருக்காரு. இந்த ஒரு தருணத்துல தான் முதல்வன் படம் மாதிரி சீமான் அவர்களுக்கு அனல் மின் நிலையம் அமைக்கக்கூடாது அப்படின்னு சீமான் போகிருந்த போது அந்த இடத்துல காவலர்கள் சீமானுக்கு சுற்றி வளைச்சு பாதுகாப்பு கொடுத்ததும், அதற்கு பிறகு எண்ணூர் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் சீமானை உண்மையிலேயே ஒரு முதல்வர் போல பார்த்ததும் ஒரு படத்தில் பார்க்குற மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்றது நிதர்சனமான உண்மையாகவும் இருக்கு. இன்னொரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்ற உங்க கருத்துல கமெண்ட்ஸ் தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.